வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகனநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகத்தன் பெய்கழல்கள் வெல்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்று சித்தர் மச்சமுனி அவர்களினுடைய ஜெயந்தி நாள். சித்தர்களுக்கெல்லாம் மூல மந்திரமாகிய ஓம் நமசிவாய மந்திரத்தை முடிந்தவரை எண்ணிக்கையில்லாத அளவு நீங்கள் இன்று பாராயணம் செய்து கொண்டே இருக்கும்போது அந்த சித்தர்களினுடைய பேராற்றலும் பேராசீர்வாதமும் உங்களை வந்து சேரும். வாக்குசித்தி ஜோதிடர் கண்கீதாவின் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்று ரோஹிணி நட்சத்திரம். இன்றைய நாளில் நீங்கள் இல்லத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். ஆனாலும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய இல்லத்திற்கு தெய்வங்களை வரவேற்கக்கூடிய மாதம்னு சொல்லியிருக்கிறோம். இன்று நீங்கள் வீட்டில் வழிபடக்கூடிய தெய்வம் சப்த கன்னிமார்கள். சப்த கன்னிமார்கள் என்று சொல்லக்கூடிய பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்க எல்லாத்தினுடைய மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்து வழிபட்டாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மன அழுத்த பிரச்சனை முற்றிலுமாக நீங்கும். சொல்லப்போனால் யார் யாரெல்லாம் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அதாவது மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கே இந்த சப்த கன்னிமார்களினுடைய வழிபாடு திங்கட்கிழமை சந்திர ஓரையில் செய்யும் போது அவர்களுக்கு அது நீங்கும். தொடர்ந்து செய்து கொண்டே வரணும். அதுவும் இன்றைய நாளில் சந்திர பகவானுடைய நாளில் சந்திர பகவானுடைய நட்சத்திரமே வந்திருக்கு.
அப்போது இன்று நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சப்த கன்னிமார்கள். வீட்டில் யார் யாரெல்லாம் அம்மன் சிலை வைத்து, எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் வைத்து பூஜை பண்ணுகிறீர்கள் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே இன்று பால் அபிஷேகம் பண்ணுங்க. அடுத்தது சந்தன அபிஷேகம், அடுத்தது பன்னீர் அபிஷேகம். பால் அபிஷேகம் அப்படிங்கிறதே நம்ம ஒரு ஆலயத்திற்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, வீட்டில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, பால் அபிஷேகம் அப்படிங்கிறது நம்முடைய முன்வினையை அறுக்கும். நாம் செய்த வினைகளையெல்லாம் அப்படியே தகர்த்து கொண்டு போகும். சந்தன அபிஷேகம் அப்படிங்கிறது நம்ம உள்ளத்தையும் நம்முடைய இல்லத்தையும் அனைத்தையும் தூய்மைப்படுத்தும். எதிர் சக்திகள் இருந்தால் அதை முற்றிலுமே அகற்றிவிடும். பன்னீர் அபிஷேகம் அப்படிங்கிறது ஆரோக்கிய நிலையிலிருந்து செல்வ வளத்திலிருந்து அனைத்தையும் நமக்கு அருளிடும். இந்த மூன்று பொருட்களாலும் நீங்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சப்த கன்னிமார்களினுடைய போற்றிகளோ மந்திரமோ காயத்ரி மந்திரமோ கூறி நீங்கள் பாராயணம் செய்யலாம். இந்த வழிபாடு பண்ணுங்க. அல்லது எங்கள் வீட்டில் சிலை இல்லை, புகைப்படம் வைத்து தான் நாங்கள் வந்து வழிபாடு பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, பன்னீர் எடுத்துக்கோங்க, சந்தனம் எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு உங்களோட வீடு எந்த அளவுக்கு இருக்கோ ஒரு சின்ன அளவு வந்து மூன்றையும் கலக்கி எக்காரணத்து கொண்டும் தீர்த்தமோ இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லும்போது கைகளால் வந்து வீட்டுக்குள்ளே தெளிச்சு விடாதீங்க. தர்பை எடுத்துக்கோங்க அல்லது மாவிலை எடுத்துக்கோங்க, வேப்பன் இலையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் வீடு ஃபுல்லாமே நீங்கள் நான் சொன்ன மாதிரி சப்த கன்னிமார்களினுடைய போற்றிகள் கூறி வீடு ஃபுல்லாமே நீங்கள் தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு மட்டும் பண்ணுங்க. இன்றைய அலங்காரம் வாசனை நிறைந்த வெண்மை நிற மலர்கள் இருந்தால் பூஜைக்கு மிக சிறப்பு. இல்லை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா மலர்களுமே நீங்கள் உபயோகப்படுத்துங்க.